கூப்பிடுறதுக்கு இவ்வளோ நேரமா? ஃபோன் பண்ணா எடுக்க முடியாதா? இப்போ எங்க இருக்கீங்க?
வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன்.
கார் சவுண்டே கேட்கல.
காரு
காரு
ஃப்ரெண்டு ராஜான்னு ஒருத்தன்ட்ட கொடுத்து அனுப்புனேன். அவன் ஆந்திரா எடுத்துகிட்டு போனான் வண்டியை. அப்புறம் அங்கே போய் ஏதோ பிரச்சனை, வண்டி போலீஸில். யார்? பேச வேண்டியதானே?
அம்மா.
அம்மானா என்ன, எடுத்து பேசு.
பணம் தரல, அவங்க கிட்ட ஏன் பேசணும்?
சொல்லுங்க தம்பி.
கேட்டுக்கிட்டு எல்லாம் பேசிட்டு தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக 2-3 நாள் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு பணம் கைக்கு வந்துடும்.
Hello
Hello sir.
இந்த பேப்பரில் கையெழுத்து போடுங்க. இதில் 3 லட்சம் பணம் இருக்குது தம்பி. Monday registration, balance amount settle பண்ணிடுறேன்.
ரொம்ப thanks sir.
5.5 லட்சம் ஓகே தானே?
Okay sir. Sir இல்லையா?
சார் வெளியே போயிருக்கிறாரு. Tea coffee
பரவாயில்ல மேடம், பணம் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ரெடி பண்ணிட்டீங்களா?
சொல்லியிருந்தல மேடம், இடம் ஒன்று சேல்ஸ் பண்ண போகிறேனே.
ஆமா.
இந்தாங்க மேடம், 3 லட்சம் இருக்குது. ஃபோன் பண்ணி சொல்லிடுறீங்களா? வட்டியெல்லாம் சேர்த்து 2,94,000 தான் வரும். கணக்கு பார்த்துட்டு பேலன்ஸ் வாங்கிக்கிறேன்.
ஆ, எங்க இருக்கீங்க?
ஆஃபீஸில்.
உங்க ஃப்ரெண்டு மணி பணம் கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட பேசுறீங்களா?
ம், கொடு.
ஆ, கொடுக்குறேன்.
சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எவ்வளோ கொடுத்துருக்க?
3 லட்சம் கொடுத்துருக்கேன்.
ஏன் எவ்வளோ நாள் ஃபோன் பண்ணிட்டு வர வேண்டியதானே?
இல்லை, நீங்கள் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் நான் எடுத்து ஒழுங்காக பேசலை. சரி, அதான் பணத்தை கொடுத்துட்டு பேசிக்கலான்னு. பணம் ரெடியானது இன்னும் என் ஒய்ஃபுக்கே தெரியாது கருணா. நேராக உங்ககிட்ட கொடுத்துட்டு பேசிக்கலான்னு வந்துட்டேன். Thanks madam.
ம்
வரேன் மேடம்.
ம்.
இதுக்கப்புறம் நான் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும். ம்,
உனக்கு மனசாட்சியே இல்லையா?
உனக்கு பணம் வேணுன்றப்ப மட்டும் தப்பாக தோணலையா?
2 நாள்ல பணம் ரெடி ஆயிடும்னு சொல்லியிருக்காரு.
ஹலோ, பணம் ரெடியா? அதெல்லாம் வேணாம், நானே வந்து வாங்கிக்கிறேன். 1 ஹவரில் வரேன்.